என்ன நித்திரியா?
சோகம்ன்றது அந்த அன்னைக்கு
உண்மையா நல்ல ஃபீலிங்கா இருக்கு அந்த போட்டோவை பார்க்க.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ரெண்டு பேரும் யூடியூப் செய்யறோம். ஆனா ஒரு சனத்துக்குமே எங்களுக்கு தெரியாது. ஒருத்தரும் பாக்குறாங்களும் இல்ல வீடியோ போட்டா. ஆனா ஒரு நாள் வரும், அந்த ஒரு நாள் நீங்க எல்லாம் அவங்கள வேற சொல்லுவீங்க, நாங்க இப்ப வீடியோ போடுறோம்னு எல்லாரும் பாத்துக்கிட்டே இருப்போம். என்ன வைத்த இன்றைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் இருபத்தஞ்சாம் தேதி.
அதான் என்ன தேதி இப்போ கூட வீடியோ ஒன்று போட்டு வந்து நாங்கள் ஓடையில ஓடாது.
ஆனா ஓடையில என்ன செய்யறதுன்னு தெரியல. விரக்தியில உச்சத்துல இங்க வந்து இருக்கிறோம். என்ன செய்யறது?
இப்போ நாங்க நிக்கிற இடம்
வாழ்க்கை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, நிறைய பிரச்சனை மக்களே. என்ன செய்யறது?
இப்போ நாங்க நிக்கிற இடம் யாழ்ப்பாண பண்ண. இப்போ இதுல வச்சு நாங்கள் ஒரு சபதம் எடுக்க போறோம். என்ன இப்போ இந்த வீடியோ நாங்க போடுறோம். இந்த வீடியோ அப்படி மூடாது.
ஓடாது எங்களுக்கு இல்லை, ஓடாது.
அதானா ஒரு நேரத்துல ஓடும். அது அப்படி ஓடுற நேரத்துல இந்த வீடியோ நாங்க திருப்பி எடுத்து பார்ப்போம். இதுதான் எங்களுடைய பெஸ்ட் மோட்டிவேஷன். என்ன
மோட்டிவேஷன் வீடியோ மட்டும்தான் போடுறோம். ஆனா மோட்டிவேட் ஆனவர் தெரியலே. ஐயோ கடவுளே,
சரி, இந்த வீடியோ எத்தனை ஓட் பண்ணிக்கிறீங்க?
சும்மாவே ஓடாது. இது ஒரு மொக்க வீடியோ மாதிரி கழிச்சு கொண்டு இதுக்கு ஓட போகுது, இதுவும் ஓடாது.
பள்ளிக்கூட பிள்ளைகள் போய் ஓ
இல்ல சிங்களாக
ஓ என்ன நான் வீடியோட போடுக்கோ பள்ளிக்கூட பிள்ளைகள் நினைச்சிட்டேன். எங்களோட சகோதர மொழி இனத்தை சேர்ந்தாக்கள் என்ன யாழ்ப்பாணம் கோட்டையை சுற்றி பார்க்க வந்திருக்கிறேன். நாங்கள் கோயிலே அப்ப
நாங்க இப்ப கோட்டை சுத்தி பாக்குற நிலைமையிலையா இருக்கிறோம். நானே மனம் வெறுத்து போயிருக்கிறேன்.
நாங்கள் யாழ்ப்பாண கோட்டைக்குள்ள போகலாமா? நான் இப்ப வீடியோ எடுக்கலாம். கோட்டைக்குள்ள வீடியோ எடுக்கிறேன்டா அனுமதி பெறணுமாம்.
கடல்ல மீன் பிடிக்க
கடல்ல மீன் பிடிக்கணுமா? கடல்ல மீன் பிடிக்கணுமா? போ போய்கொண்டிருக்கேன் கடலுக்கு.
மழை
நல்லா லைட்டா தான் இருக்கு. ஆனால் காற்று கொஞ்சம் ஹெவியா இருக்கு. என்ன நல்லா நிறைய பேர் வந்திருக்கிறோம்.
எல்லாரும் நல்லா தான் இருக்கிறேன். நாங்க தான் வெறுத்து போயிருக்கிறோம்.
வீடியோ ஓடி ரெண்டு பேரும் ஐயா
அவருக்கு என்ன சோதனையோ பாவம்.
சோகம் இருந்தாலும் இந்த பண்ணைக்கு வந்தா இல்ல மறந்துடுது.
உண்மையா நல்ல ஃபீலிங்கா இருக்கு அந்த போட்டோவை பார்க்க. நல்ல மனதுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. சோகமெல்லாம் மறைஞ்சு போகக்கூடிய மாதிரியான ஒரு இடம் தான் இது. என்ன நித்திரியா
நீங்கள் இந்த நேரத்துல ஒரு பாட்டு படிக்கணும் மைந்தன்.
நானும் ஐயா இருட்டா இருக்குமே.
நல்லா இருக்கு.
வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் பகீரதன்.
இந்த நாள் உங்க டைரியில குறிச்சு வச்சுக்கோங்க. ஓ, நாங்களும் ஒரு நாள் யூடியூபர் ஆவோம்.